மாணிக்கவாசகப் பெருமான் அருளி செய்த thiruvempavai என்னும் தேனினும் இனிய பாசுரத்தின் அற்புதமான பதிமூன்றாம் திருப்பாட்டாக திகழ்கிற பைங்குவளை கார்மலரால் என்று தொடங்குகிற இனிய பாட்டு இன்றைக்கு நம்முடைய சிந்தனை தடத்திற்கு பெருமக்களே வருவதை நம்மாலே உணர முடிகிறது. எல்லா பெண்களும் சேர்ந்து புலர்காலையில் சென்று அந்த ஊரின் கோடியிலே மலையினுடைய அடிவாரத்தில் இருக்கிற ஒரு நீர்ச்சுனையில் ஒரு தாமரை பூத்து கிடப்பதாக இருக்கிற தடாகத்தின் கரையிலே நிற்கிறார்கள். இவர்களெல்லாம் எத்தனை வயது படைத்தவர்கள் என்பதை நம்மால் குறிப்பால் உணர முடியவில்லை. உரை எழுதிய பெருமக்கள், ஆராய்ந்த நம்முடைய பெரியவர்களெல்லாம் ஐந்து வயது தொடங்கி பனிரெண்டு வயது வரை அமைந்திருக்கிற பல்வேறு வயதுகளை உடையவர்களாக இருக்கிற பெண்கள் இந்த நீராட்டிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்று குறிப்புகளை எடுத்து நமக்கு தந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த பாட்டு இவர்கள் நன்றாக பருவம் எய்திய வளர்ச்சி மிக்க பெண்கள் என்பதை அடையாளப்படுத்துகிற குறிப்புகளை தாங்கியதாக இருப்பதை நம்மாலேயே உணர முடிகிறது.